இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஒரு தமிழ்நாடு வந்து ஒரு தமிழ்நாடு அரசு வந்து ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்தது, அமல்படுத்திட்டாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது உங்களுக்கு, ஒரு அதாவது வந்து நீங்கள் ஆர்பிஐ ரூல்ஸ் படி எந்த ஒரு நிறுவனத்தில் வந்து பணம் வாங்கியிருந்தீங்கன்னா அதை வந்து பணத்தை நம்ம கட்டி தான் ஆகணும், இல்லைன்னா இல்லை. இப்போ நானே வந்து ஏழு லோன் எட்டு லோன் வாங்கி இப்போ நாலு லோன் கட்டியிருக்கேன். இன்னும் வந்து நாலு லோன் கட்டணும். அதில் வந்து நான் மேக்ஸிமம் ரெண்டு லோன் வந்து செட்டில்மெண்ட் பண்ணி தான் கட்டினேன். சரிங்களா? என் அனுபவத்தில் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து லோன் வாங்காதீங்க. அப்படி சப்போஸ் வாங்கிட்டீங்க, உங்களால் கட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்களுக்கு பதில் சொல்ல பாருங்கள். இப்போ எனக்கு வந்து கிரெடிட் பில்லேருந்து வந்து ஒரு மிரட்டல் விட்டுருந்தாங்க. எப்படி விட்டுருந்தாங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் பணம் கட்டலைன்னா, எப்படி சொல்கிறாங்க, பணம் கட்டலைன்னா உங்கள் டாக்குமெண்ட்டை கொண்டு வீட்டுக்கு வருவோம், மொதல் பாயிண்ட்டுங்களா. ரெண்டாவது, அப்படி நீங்கள் இன்றைக்குள்ளே பணம் கட்டி முடிக்கலைன்னா என்ன சொல்கிறாங்க, ஆளுங்களை தாட்டி விடுவாங்களாம், அவங்க ஏஜெண்ட்டு வருவாங்களாம். ஏஜெண்ட் வந்ததுக்கு சம்பளம் நம்ம கொடுக்கணுமா, வண்டி பெட்ரோல் நம்ம கொடுக்கணுமா, எல்லாமே நம்ம கொடுக்கணுன்ட்டாங்க. மூணாவது, சப்போஸ் நீங்கள் பணம் கட்ட தவறிட்டீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆள் வந்துடுவோம் அப்படின்ற இதையும் சொல்லிட்டாங்க. நான் சொல்லிட்டேன், என்ன சொன்னேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே போகணும், எனக்கு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் வட்டத்தில் இருக்குது, சரிங்களா? நீங்கள் அங்கே வாங்க, நான் ஸ்டேஷனில் வச்சு உங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணுறேன். நான் அதுக்கு அதை பேசினதுக்கப்புறம் எந்த ஒரு பதிலும் கிடையாது. அப்புறம் வந்து ஒரு ஒன்றரை மாதம் சென்று பழைய மாரிக்கே கால் பண்ணேன். என் வீட்டுக்கார பிள்ளைக்கு செல்லுக்கு வந்து மெசேஜ் போடுறாங்க, இருதயராஜ் இருக்காங்களான்னு. ஆமாம், இருதயராஜ் இருக்காங்க, நான் தான் பேசினேன். இருதயராஜ் இருக்காங்க, போன மாதமே உங்கள்கிட்ட வந்து நான் செட்டில்மெண்ட்டு கேட்டிருந்தீங்க, நீங்கள் எந்த பதிலுமே சொல்லலை அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி உங்கள் அதிகாரிகளை வந்து சொல்கிறாங்க, அதாவது வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த சொன்ன நபர் வந்தால் தான் நான் வந்து உங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணுவேன். எந்த ஆர்பிஐ ரூல்ஸில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகிறதுக்கு ரூல்ஸ் இருக்குது? இந்த மாதிரி பே பேசுகிற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? ஆர்பிஐ ரூல்ஸ்லேயே கிடையாது. ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தோ இதில் இருந்தோ வரமாட்டாங்க. நீங்கள் இப்போ சப்போஸ் அவங்க வந்து வக்கீல் வச்சுருப்பாங்க, அந்த வக்கீல் மூலமாக வந்து லீகலாக வந்து ஒரு நோட்டீஸ் போடுவாங்க. நம்ம திரும்ப பதிலுக்கு வந்து ஒரு வக்கீலை வச்சு லீகலாக ஒரு நோட்டீஸ் போடணும், சரிங்களா? லீகலாக நோட்டீஸ் போட்டு நான் கட்டுறேன் அப்படின்னு அப்படி கட்டும் பட்சத்தை வந்து நீதிமன்றத்தை நாடி அதுக்குரிய வந்து சொல்யூஷனை எடுத்துக்கலாம், சரிங்களா? அதுக்காக எதுக்காக வந்து பயப்படாதீங்க, பயப்படாமல் ஃபேஸ் பண்ண பாருங்கள். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். அதான் வந்து இதை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, சரிங்களா? அதான் வந்து திக்கி தவிக்கும் மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு விழி விழிப்புணர்வாக இருக்கட்டும். யாரும் வந்து ஏன்னா தவறான முடிவுகள் வந்து நிறைய எடுக்கிறாங்க, சரிங்களா? ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் தைரியமாக நின்று பேசுங்க, சரிங்களா? இதுதான் என்னோடய வந்து முக்கியமான ஒன்று. நன்றி மக்களே. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.